கடகம், குரு உங்கள் ராசியில் இருப்பதால் சவால்களை திறமையாக சமாளிக்க முடியும். ஆனால் நான்காம் தேதி முதல் குரு பன்னிரண்டாம் வீட்டில் வக்ரமாக போகுவதால் மதப்பணிகள், நற்செயல்கள், செலவுகள் அதிகரிக்கும். சனி ஒன்பதாம் வீட்டிலும் ராகு எட்டாம் வீட்டிலும் இருப்பதால் நீண்ட பயணங்கள் நன்மை தரும். வேலை செய்பவர்களுக்கு மாத ஆரம்பம் சாதகமாக இருக்கும். வேலை மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சம்பளம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மாத முதலாம் பாதி சிறப்பாக இருக்கும். பயணங்களால் வியாபாரம் உயர்வு காணப்படும். நிதி ரீதியாக முதலாம் பாதி வருமானம் அதிகரிக்கும். பிற்பாதியில் செலவுகள் உயர்ந்தாலும் அவை நல்ல வேலைகளுக்காகவே இருக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் பெறுவீர்கள். வெளிநாடு செல்லும் ஆசை இந்த மாதம் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயிற்று பிரச்சனைகளில் கவனம் அவசியம். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இருப்பதால் ஆற்றலை பல துறைகளில் பயன்படுத்த முடியும். குடும்பத்தில் அமைதி உயரும். ஆனால் உறவுகளில் சுடச்சுடு நிலை, சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். திருமணமானவர்களுக்கு குருவின் பார்வை மிகவும் நல்லது. மேலும் இந்த மூன்று கிரகங்களின் பதினொன்றாம் வீட்டு பார்வை வருமானத்தை மேலும் உயர்த்தும்.